ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு அக்ஷய திதி வருகிறது. ஒவ்வொரு அக்ஷய திதி அன்றும் நாம் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அக்ஷய திதி அன்று வாங்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள். நிறைய பேர் நிறைய விதமான பொருட்களை வாங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிறது மிகவும் முக்கியமான பொருள். அக்ஷய திதி அன்று தங்கமும் வெள்ளியும் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி அன்று தங்கம் வாங்கி தானம் செய்யணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மருவி நாம் தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், அன்றைய நாளில் வாங்கினா பெருகும் அப்படின்னு அது மருவிருச்சு. அதனால் இப்போ தங்கம் நம்ம விற்கிற விலைக்கு யாராலையும் வந்து நம்ம வாங்குறதே பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு நம்மளால் வாங்க முடியணும், அதை வாங்கி தானம் பண்ணுற அளவுக்கு நாம் இருக்கணும். இப்போ விற்கிற விலைவாசியில் நம்ம தங்கம் வாங்கி தானம் பண்ணுற நிலமையில கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் நம்மளுக்கு தங்கம் போல வெள்ளிகள் போல பல மடங்கு பெருக வேண்டியதுக்கு அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அக்ஷய திதி அன்றையும் மகாலட்சுமி தாயாரை தான் நம்ம வழிபாடு செய்யணும். ஆக இது இரண்டுமே ஒரே நாளில் நம்ம இணைந்து வருவது அப்படிங்கிறது மிகவுமே சக்தி வாய்ந்தது. நம்முடைய வீடுகளில் முறைப்படி இந்த அக்ஷய திதி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். ஆனால் இந்த அக்ஷய திதி அன்று நாம் வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மூன்று பொருட்கள் இருக்குது. இது வந்து ரொம்ப அதிகமான விலை கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் கிடையாது. நாம் எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருளை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். இந்த அக்ஷய திதி அன்று நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் மூன்று. ஒன்றொன்னா என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல நாம் வாங்க வேண்டியது குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த விரலி மஞ்சளை நாம அன்றைய தினம் ஒரு இருபது ரூபாய் கொடுத்தாவது நாம வாங்க வேண்டும். இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருளாகும். தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த விரலி மஞ்சளை வாங்கும்போது தங்கத்திற்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தான். அப்படி நாம இந்த மஞ்சளை வாங்கி நாம இர நீங்க ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பவுல்ல போட்டு உங்க பூஜை அறையில அன்றைய தினம் வைங்க. மகாலட்சுமி தாயார் படம் இருக்குதுன்னா அதுக்கு பக்கத்துல விரலி மஞ்சள் ஒரு பவுல்லையோ இல்லை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுலையோ போட்டு நீங்க வந்து பூஜை அறையில அதை வைக்கணும். நீங்க அதை வச்சுட்டு நீங்க அதுக்கு அடுத்து சனிக்கிழமை நீங்க எடுத்து அதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அன்றைய தினம் நீங்க கண்டிப்பா வாங்கணும்.
அதே மாதிரி இரண்டாவதாக நாம வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. இந்த கல் உப்பை நான் பல பதிவுல சொல்லியிருக்கிறேன். இதோட மகத்துவம் வந்து ரொம்பவே அற்புதமானது. இந்த கல் உப்பை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது உடனே நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கும். அவ்வளவு அற்புதமான பொருள் இந்த கல்லுப்பு. மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே பார்க்கப்படுகிறது இந்த கல்லுப்பு. ஆக இந்த கல்லுப்பை வந்து நாம அன்றைய தினம் புதிதாக ஒரு பாக்கெட், எங்க வீட்டுல நிறைய இருக்குதுங்க அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை அன்று நீங்க இந்த வந்து ஒரு பாக்கெட் நீங்க புதுசா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க சால்ட் வாங்கலாமா தூள் உப்பு வாங்கலாமா அப்படின்னு. அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க வந்து புறப்பொருட்கள்லாம் கலந்து நம்மளுக்கு தூள் உப்பு வருது இல்லைங்களா? ஆனா நம்ம கல் உப்பு வந்து அப்படியே நம்மளுக்கு கடல்ல இருந்து அவங்க வந்து எந்த ஒரு ரசாயன பொருளும் கலக்காம அதை வந்து அப்படியே கொடுக்குறாங்க. அதனால அந்த கல் உப்பை மட்டும்தான் நாம வாங்கணும். அதனால அது மட்டும் நீங்க வாங்கிக்கோங்க. இதுவும் ரொம்ப பெரிய விலையெல்லாம் இல்லை, பதினஞ்சு ரூபாயில இருந்து இருபது ரூபாய் வரைக்கும் இருக்குது இந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு. அதை நீங்க வாங்கிட்டு வந்து நீங்க வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் கல் உப்பு தீபம் ஏத்தணும். அதுவும் நீங்க இந்த ஒரு பவுல்ல கல் உப்பை கொட்டி அதை நிரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கல் உப்பு தீபம் ஏற்றுவதற்கும் நீங்க இந்த உப்பையே பயன்படுத்தி கொள்ளலாம். மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக பார்க்கப்படக்கூடிய இந்த கல்லுப்பு வெள்ளிக்கு நிகராக சொல்லப்படுகிறது. நம்ம முன்னோர்கள் எல்லாராலையும் தங்க பொருளும் வெள்ளி பொருளும் வாங்க முடியாது. அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பொருளை வாங்கிக்கோங்க. வாய்ப்பு இல்லாதவங்க இந்த விரலி மஞ்சளையும் கல்லுப்பும் வாங்குவது அதற்கு நிகரான ஒரு பொருளாக கருதப்படுகிறது. அதனால இந்த கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமை அன்று தவறாமல் வாங்குங்கள். மூன்றாவதாக பார்க்கப்படுவது வெல்லம். மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் பிடித்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். இந்த வெல்லம் வந்து நீங்க ஒரு இருபது ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் இருக்கும். நீங்க கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கி அதை வந்து உங்க பவுல்ல ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுலையோ வச்சு உங்க பூஜை அறையிலையும் இதை நீங்க வச்சிருங்க. நீங்க மகாலட்சுமி வழிபாடுகள் எப்படி செய்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த மூன்று பொருட்களும் கட்டாயம் பூஜை அறையில அன்றைய தினம் நம்மளுக்கு இடம் பெற வேண்டும். அதை மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி வழி வழியா இந்த அக்ஷய திதி அன்று இந்த பொருட்களை எல்லாம் ஏன் வாங்க சொல்றாங்க அப்படின்னா அதற்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கும். இந்த மூன்று பொருளுமே எல்லா மக்களாலையும் எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள். தங்கம் வெள்ளி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இன்றைய விற்கிற விலைவாசியில எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான் இல்லைங்களா? அதனால தங்கம் தான் வாங்கணும் வெள்ளி தான் வாங்கணுன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்க தங்கம் வாங்கினாலும் சரி, வெள்ளி வாங்கினாலும் சரி, வாங்காட்டாலும் சரி, முக்கியமா இந்த மூன்று பொருட்களை மட்டும் நீங்க வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்த அக்ஷய திதிக்கு நீங்க ஒரு தங்கமோ இல்லை ஒரு வெள்ளி பொருளோ வாங்கக்கூடிய அளவுக்கு உங்க பொருளாதார நிலை வந்து அதிகரிச்சிருக்கும். வருமானம் இரண்டு மடங்காகும். அதனால மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளை பெற வேண்டும் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை கட்டாயம் அக்ஷய திதி அன்று நீங்க வாங்குங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.